மக்கள் இந்தியாவுக்கு, இந்திய மக்கள் மோடி போதும் என்று சொல்கின்ற அளவுக்கு ஒரு சரியான தீர்ப்பினை இன்று தந்திருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் நமது கிழக்கிலிருந்து ஒரு தமிழகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 40க்கு 40 என்ற முறையில் முதல்ல பெரிய அளவிலே வெற்றி பெற்றுள்ளார். அதற்கு காரணம் யார் என்றால் ஒரே ஒருவர் தான், அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஏனென்றால் அது ஒரு வந்து டெல்லியில் ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு மீம்ஸ் போட்டார். ஏன்னா எல்லாரும் நினைச்சாங்க உத்தரப்பிரதேசத்தில் வந்து பாஜக 80க்கு 80 வந்துவிடும், அங்கே வாய்ப்பு அவர்கள் தான், ஏன்னால் மோடி அலை அவ்வளோ இருக்கிறது. ஆனால் வித்தியாசம் என்னன்னா 40 இடங்கள் தான் வந்தாங்க. 40 இடங்களை எதிர்கட்சி தான் நம்ம வந்திருக்கோம். அதுக்கு ஒரு மீம்ஸ் போட்டாங்க, எப்படிங்க பாஜக ஆளுகின்ற யோகி ஆதித்யநாத் ஆளுகின்ற உத்தரப்பிரதேசத்தில் 40 சீட்டுகள் பிஜேபிக்கு வரல. அதுக்கு வேடிக்கையாக சொன்னாராம், இல்லைங்க பாதி ஆட்கள் உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு போனாங்க, தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு போகும்போது சுயமரியாதை வந்துவிட்டது, அந்த சுயமரியாதையுடன் திருப்பி சென்று அங்கு வாக்களிக்கும் போது நாங்கள் மோடிக்கு வாக்களிக்க மாட்டோம்.